மது பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதல் வசூல். ரசீது கேட்டால் தாக்குவதாக மது பாட்டிலுடன் பாதிக்கப்பட்டவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார். திருப்பூர் மாவட்டம் மூலனூர் பகுதியைச் சேர்ந்தவர் முத்துராஜ். இவரது தம்பி சிவகுமார் கடந்த 4ஆம் தேதி அன்று 3454 எண் கொண்ட tasmac கடையில் மதுபானம் வாங்க சென்றபோது 140 ரூபாய் மது பாட்டிலை 10 ரூபாய் கூடுதலாக கொடுத்தால் தான் கொடுப்பேன் என விற்பனையாளர் பழனிசாமி தெரிவித்ததாகவும், மதுபானத்திற்கு ரசீது கேட்டபோது பழனிசாமி மற்றும் உடன் இருந்த ஆட்கள் சிவகுமாரை தாக்கியதாகவும், தகவல் அறிந்து முத்துராஜ் சென்று கேட்டபொழுது அவரையும் தாக்க முயன்றதாகவும், 10 ரூபாய் கூடுதலாக கொடுத்தால் மட்டுமே மதுபானம் தரப்படும் என தெரிவித்து மிரட்டல் விடுத்ததால் ஜிபை மூலமாக 150 ரூபாய் செலுத்திவிட்டு மதுபானம் வாங்கி வந்ததாகவும், இது தொடர்பாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்த போது அவர்களும் பில் ஏன் கேட்கிறீர்கள் என தங்களை மிரட்டுவதாகவும், மதுபான கடை மாவட்ட மேலாளருக்கு புகார் தெரிவித்தும் பதில் தர மறுத்துவிட்டதாகவும், கூடுதலாக பணம் வசூலித்து அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் விற்பனையாளர் பழனிசாமி மீதும் அவருக்கு உடந்தையாக செயல்படும் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பாதிக்கப்பட்ட முத்துராஜ் என்பவர் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தான் வாங்கிய மது பாட்டிலுடன் வந்து புகார் அளித்தார்.
அதான் கேட்டிருக்கேண்ணா. வீடியோ இருக்காண்ணா, அடிச்சது வீடியோ.
நான் வீடியோ இல்லைங்க, என்ன அடிக்கல, என் தம்பி அடிச்சிருக்காங்க.
எப்படின்னா வா.
அதெல்லாம் தர மாட்டாருங்க. பெட்டிஷனுக்கு வந்திருக்காரு, அதை கேட்கறேன்.
சொல்லுங்க, என்ன டீட்டெயில் அப்படியே சொல்லுங்க.
செயல்படுற சுரபி பங்கு பக்கத்தில் இருக்கிற 34 54 கடையிலைங்க 10 ரூபாய் ஜாஸ்தியாக வாங்குறதாகவும், அதில் வந்து பில்லு கேட்டால் வந்து அடியாட்டில் வச்சு அடிக்கிறதாகவும் என் தம்பி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் இது மாதிரி நான் போய் கேட்டதுக்கு போலீஸார் வந்து நீ எதுக்குள்ள பில்லு கேட்குறேன்னு மிரட்டி என் தம்பியை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம்
அட ஏன்?
நான் போய் மானிட்டர் கோட்டை ஒரு கோட்டை கொடுன்னு கேட்டேன். அதுக்கு வந்து கவர்மெண்ட் 140 ரூபா கவர்மெண்ட் ரேட்டு, 10 ரூபா சேர்த்து கொடுத்தது கொடுக்கணும். 10 ரூபா சேர்த்து வாங்குற தப்பு இல்லையான்னு கேட்டதுக்கு, இது எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அனைத்து அதிகாரிகளுக்கும் துறை சார்ந்த அதிகாரிகள் யார் எல்லாத்துக்கும் பங்கு தான் போகுது. அதனால் நீ கொடுத்தா மட்டும்தான் 150 ரூபா கொடுத்தா மட்டும்தான் பாட்டில் கொடுப்போம், இல்லாட்டி வெளியே போன்னு சொல்லி மரியாதை பூர்வமாக பேசினாங்க.
மரியாதை ஜிபே தான் இருக்குது, கையில் பணம் இல்லைன்னு சொன்னதுக்கு ஜிபே பண்ணினாலும் 10 ரூபா சேர்த்து பண்ணால் மட்டும்தான் பாட்டில் கொடுக்குன்னு சொன்னாங்க. நான் வேறு வழி இல்லாத என்னோட அக்கௌண்ட்லேருந்து ஜிபே பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கு நான் மேலிடத்துல புகார் சொல்கிறேன்னு சொல்கிறதுக்கு அந்த விற்பனையாளர் பழனிசாமி, நீங்கள் வேறு எங்கேயுமே போக வேண்டாங்க, நானே நம்பர் தரேன், 944 50 29 715 எங்களோட டிஎம்ஏ நம்பரு, நீங்கள் கால் பண்ணி புகார் பண்ணுங்க, எங்களை யாருமே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. நான் அவர் சொன்ன மாதிரி அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண அவர் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை, எனக்கு பதிலே தரலை.
சரி, இப்போ அவங்க அது கேட்டனால ஏதாவது அடிச்சாங்களா, துன்புறுத்துனாங்களா?
என்னோட தம்பி அடிச்சிருக்காங்க, போலீஸும் அடிச்சிருக்காங்க. போலீஸ் வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற காவல்துறை ஏன் பில்லு கேட்குறேன்னு சொல்லி மது விற்பனையாளருக்கு வந்து உடனடியாக இருக்குது காவல்துறை. யார் போய் பில்லு கேட்டாலும் அடியாட்டில் வச்சு அடிக்கிறாங்க. அந்த அடியாட்டில் வச்சு அடிக்கிறதுக்கு யார் அவங்களுக்கு அந்த
எங்க மானிட்டி பாட்டிலோட
10 ரூபா ஜாஸ்தியாக வாங்குறாங்க. கேட்டால் பில்லு கேட்க மாட்டேன், பில்லு கேட்டாலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பில்லு யாரு கேட்டாலும் சரி பார்லேயே அடியாள் வச்சு அடிக்கிறாங்க.
யார் அடிச்சதுங்க?
tasmac அடியார் விற்பனையாளர் பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் தான் வந்து பில்லு கேட்டதுக்கு என்னோட தம்பி அடிச்சிருக்காங்க. நான் போனதுக்கப்புறம் நானும் சரி எவிடன்ஸ் வேணுங்கிறதுக்காக நான் போய் ஒரு குவார்டர் வாங்கினேன். எனக்கு குடிப்பழக்கமெல்லாம் எதுவும் கிடையாது, நான் சமூக ஆர்வலர். கேட்டதுக்காக நீ 10 ரூபா சேர்த்து கொடுத்தா மட்டும் தான் பாட்டில் நீங்கள் யாருக்கு வேணாலும் புகார் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி புகார் நம்பர் அவங்களே கொடுக்குறாங்க. 944 50 29 715 திருப்பூர் டிஎம்மோட நம்பர். இதுக்கு ஃபோன் பண்ண அவர் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை. அதுக்கப்புறம் இந்த 10 ரூபா வந்து ஜாஸ்தியாக இருந்தால் ஜிபேலேயே 10 ரூபா ஜாஸ்தியாக வாங்குறாங்க. இது யார் பொறுப்பேற்றுக்கிறது? இது 10 ரூபா டெய்லி ஒரு நாளைக்கு வந்து ஒரு 1000 பாட்டில் ஒரு கடையில் விற்கிது. இந்த 10 ரூபா 1000 பாட்டிலுக்கு வாங்குற 10 ரூபா யாரோட போகுது? அரசு அதிகாரிகள் வந்து என்ன பண்ணுறாங்க? உயரதிகாரிகள் பாதுகாப்பு போகுதா போகலையா? யாருமே நீ ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு விற்பனையாளர் வந்து சொல்கிற அளவுக்கு இந்த தைரியத்தை யார் கொடுத்தது?